கோவை கபரஸ்தானை ஆக்கிரமித்து இருக்கும் திமுகவை சேர்ந்த கணேசன் மற்றும் அதற்கு உடந்தையாக இருக்கும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்டோர் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் அன்னூர் காளிப்பாளையம் பகுதியில் சேர்ந்த ஜெய்தூன் பிவி, வயது 90, உடல்நலக்குறைவால் இருந்தார். இவரது உறவினர்கள் அப்பகுதியில் உள்ள 200 வருடம் பாரம்பரியமாக அடக்கம் செய்து வந்த கபரஸ்தானில் அடக்கம் செய்ய விடாமல் தடுக்கும் வெள்ளமடை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திமுகவை சேர்ந்த கணேஷ் மற்றும் அரசு அதிகாரிகளை கண்டித்து இஸ்லாமியர் அமைப்புகள் பல்வேறு கட்ட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு அந்த மூன்றாவது அடக்கம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மூதாட்டியின் குடும்பத்தினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இது சம்பந்தமாக புகார் அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மூதாட்டி உறவினர், திமுகவை சேர்ந்த கணேசன் என்பவர் கபர்ஸ்தான் பின்புறம் சைட் போட்டு நிலத்தை விற்பனை செய்து வருவதாகவும், அதற்கு முன்பக்கம் கபர்ஸ்தான் இருப்பதனால் அரசு அதிகாரிகள் துணையோடு அந்த நிலத்தை ஆக்கிரமித்துள்ளார். இதுகுறித்து அன்னூர் வட்டாட்சியர், பிடிஓ மற்றும் பல்வேறு அரசு அதிகாரியிடம் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். அந்த கபர்தான் கடந்த 200 வருடங்களாக இஸ்லாமிய மக்கள் பயன்படுத்தி வருவதாகவும், அதனை தற்போது ஆக்கிரமித்து விற்பனை செய்ய முயற்சிப்பதாகவும் இது குறித்து காவல்துறையிடம் புகார் அளித்தும் காவல்துறையினர் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் இந்த பிரச்சனையில் தலையிட்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
இதெல்லாம் பழைய கபர்ஸ்தான் அடக்கம் பண்ணது.
அப்படியே அப்படியே திரும்புங்க, கொத்தளிங்க.
அப்படியே அங்கே ஒன்று
அப்படியே வாங்க, அப்படியே வாங்கண்ணா.
கபரஸ்தான் உள்ளவங்க இஸ்லாமானவங்களுக்கு அது நாங்கள் 10-300 வருஷமாக நாங்கள் அது பெரியவங்க காலத்துலேருந்து நாங்கள் இதுவரையிலும் அங்கே தான் அடக்கத்தளம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இங்கே முறையில் வந்து எங்களுக்கு.